என் அன்பு செல்ல பிள்ளைகளே, இந்த video வை தவிர்க்காமல் பாருங்கள். என் பிள்ளைகளை பிசாசின் மந்திரம் மாந்திரீக கட்டுகளை உடைக்க உங்களை தேடி உங்க அப்பா வந்துள்ளேன். என் பிள்ளைகள் வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். அநேக பிள்ளைகள் வாழ்வில் வரும் மந்திர மாந்திரீக கட்டுகளை உடைக்கும் வல்லமையை என் பிள்ளைகள் உணரப்போகிறீர்கள். நிச்சயமாகவே என் பிள்ளைகளை கொல்லவும் அழிக்கவும் சிதைக்கவும் வருகிற பொல்லாத சத்துருக்களை சங்கரிப்பதற்கு என் பிள்ளைகள் ஜெபம் ஏறெடுக்க வேண்டும். சத்துருவின் கிரியைகளை அடக்குகிறவர்களாக என் பிள்ளைகள் இருக்க வேண்டும். நான் என் பிள்ளைகளுக்கு கொடுத்து இருக்கிற மகிமையை, சத்குருவை எதிர்த்து நிற்க வல்லமையை என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். என் பிள்ளைகள் சத்துருவை எதிர்த்து நின்றால் அவன் ஓடிப்போவான். உங்கள் குடும்பத்திலேயே உங்கள் பிள்ளைகளுக்கோ எங்கு அவன் வைத்த சூனியம் இருக்கிறதோ, அவன் கொண்டு போட்ட இடத்தில் வருகிற வாதை துன்பம் என் பிள்ளைகளை விட்டு அப்போதே மாறிப்போகும். இரவும் பகலும் எவ்வளவு ஜெபித்தாலும் ஒரு மாற்றமும் இல்லையே என்று என் பிள்ளைகள் கலங்குகிறீர்களா? எனக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் கழுகுகளைப் போல் உயரவே உயர பறந்து சிறந்து இருப்பீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எங்கள் வாழ்வில் அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லையே என்று என் பிள்ளைகள் வருத்தப்படுகிறீர்களா? அந்த வாழ்க்கை இன்று வரவில்லையே. உயரவே எழும்ப முடியாத வண்ணம் என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்த மகிமையால் என் பிள்ளைகள் கழுகுகளைப் போல் உயரவே உயர பறந்து சிறந்து இருப்பீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எங்கள் வாழ்வில் அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லையே என்று என் பிள்ளைகள் வருத்தப்படுகிறீர்களா? அந்த வாழ்க்கை இன்று வரவில்லையே. உயரவே எழும்ப முடியாத வண்ணம் என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்த மகிமையால் என் பிள்ளைகள் கழுகுகளைப் போல் உயரவே உயர பறந்து சிறக்க தடைகளாக இருக்கிற சத்துருக்களை முறியடிக்கப் போகிறேன். இரு புறமும் கருக்குள்ள பட்டயத்தை என் பிள்ளைகள் கையில் எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் என் பிள்ளைகள் வாழ்வில் ஜெயம் வரும். என் பிள்ளைகள் முன்பை விட மாற்றமாயிருக்கிறான். என் குடும்ப காரியங்களில் ஜெயம் வரும். என் பிள்ளைகள் முன்பை விட மாற்றமாயிருக்கிறான். என் குடும்ப காரியங்கள் எல்லாம் தாறுமாறாய் போய்க் கொண்டிருக்கின்றது. என் கணவன் முன்பை விட மாற்றமாயிருக்கிறார். நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. இவற்றிற்கு காரணம் என்ன என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏன் இவ்வளவு துன்பம், இவ்வளவு குழப்பம், தொழிலில் திடீர் நஷ்டம், வேலை வாய்ப்புகளில் தடுமாற்றம், பிள்ளைகள் வாழ்வில் கண்டுபிடிக்க முடியாத மாற்றங்கள், இவற்றிற்கெல்லாம் யார் காரணம் என்ற திடீர் குழப்பம் என்று நீங்கள் கலங்கிக் கொண்டு இருக்கிறீர்களா? இப்படியான கஷ்டத்தை கொடுக்கிற திருடனான சத்துருவை என் பிள்ளைகள் அடையாளம் காண வேண்டும். திருடன் கண்டுபிடிக்கப்பட்டால் அவன் 7 மடங்கு பதிலீடு செய்ய வேண்டும். அவன் வீட்டில் இருப்பவற்றை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். சத்துரு எவற்றையெல்லாம் உங்களிடமிருந்து பறித்தானோ, குடும்ப ஐஸ்வர்யத்தை, குடும்ப சமாதானத்தை, குடும்ப வருமானத்தை, குடும்ப சந்தோஷத்தை, சமாதானத்தை, ஆவிக்குரிய வாழ்க்கையை, இவற்றையெல்லாம் அவன் பறித்தானோ அத்தனையும் அவன் திருப்பி தர வேண்டும்.
நிச்சயம் பிசாசின் தந்திரத்தை குறித்து என் பிள்ளைகளுக்கு ஞானம் இருக்க வேண்டும். அவைதான் உங்களை விடுதலையாக்கும். யார் என் கட்டுகளை அவிழ்க்கப் போகிறார்கள்? யார் எங்கள் வீட்டில் சத்துருவை துரத்த வருவார்கள் என்று நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தால் என் பிள்ளைகளுக்கு ஏமாற்றம்தான். என் பிள்ளைகள் மகிமையான காரியங்களை கையாண்டு, என் பிள்ளைகள் பிசாசை எதிர்கொண்டு, இவற்றில் உங்கள் வாழ்வில் நீங்கள் மகிமையை காண்பீர்கள், வெற்றி காண்பீர்கள். ரோமர் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், சமாதானத்தின் தேவன், நான் தொழுது கொள்கிற சமாதானத்தின் அதிபதி சாத்தானே சீக்கிரமாய் உங்கள் காலில் நசுக்கி போடுவார். என் கிருபை உங்களில் இருக்கிறது. என் பிள்ளைகள் எப்போது கிருபையோடு இருக்கிறீர்களோ, சத்தியமும் கிருபையும் ஒன்றே ஒன்று சந்திக்கும் என்று எழுதப்பட்டது போல் என் பிள்ளைகள் சத்தியத்தை கடைபிடிக்கும் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். சமாதானத்தின் கர்த்தர் உங்களோடு இருக்கும்போது, நீங்கள் என்னோடு இருக்கும்போது நான் அந்த சாத்தானை என் காலில் வைத்து நசுக்கி போடுவேன். நிச்சயம் நடக்கும். நீங்கள் துன்மார்க்கர்களை மிதிப்பீர்கள். பொல்லாத சத்துரு கூட்டங்களை என் பிள்ளைகள் காலால் மிதித்து போடுவீர்கள். சத்துருவங்கள் காலுக்கு கீழ் சாம்பலாகி கிடப்பான். நான் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறேன். நம்புங்கள், விசுவாசமாயிருங்கள். அன்புள்ள பிள்ளைகளே, நீங்கள் என்னோடு இருக்கும்போது உங்களுக்கு விரோதமாய் நிற்பவர் யார்? நேற்றும் என்றும் மாறாதவராய் நான் இருக்கிறேன். என் நாமத்தினாலே என் பிள்ளைகள் சத்துருவை துரத்துவீர்கள். சத்துருவை உங்கள் ஆரோக்கியத்தையும் உங்கள் குடும்ப ஐஸ்வர்யத்தையும் உங்கள் குடும்ப வருமானத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் அழிக்க வருகிறதோ, அந்த சத்துருவை அழிக்க எல்லா விசுவாசமான பிள்ளைகளுக்கும் நான் உயிருள்ள தேவன் அதிகாரத்தை நான் கொடுத்துள்ளேன். என் பிள்ளைகளுக்கு கொடுத்து இருக்கிற சத்துருவை துரத்துகிற அதிகாரம் என் பிள்ளைகள் கையில் எடுக்க வேண்டும். என் பிள்ளைகள் சத்துருவை மிதிக்கவும் அழிக்கவும் அந்த அதிகாரத்தை நான் என் பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறேன். அவற்றை என் பிள்ளைகள் பயன்படுத்த வேண்டும். லூக்கா 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், இதே சர்ப்பங்களையும் தேகளையும் மிதிக்கவும் என் பிள்ளைகளுக்கு நான் அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். அவைகள் ஒன்றும் என் பிள்ளைகளை சேதப்படுத்த முடியாது. இந்த விசுவாசம் நம்பிக்கையோடு ஊக்கமாக ஜெபிக்கும் போது அந்த ஜெபம் பலன் உள்ளதாக வல்லமையாக இருக்கிறது. ஊக்கமான ஜெபம், விசுவாசமான ஜெபம் பிணியாளிகளை குணமாக்கும். இரட்சிப்பது போல் என் பிள்ளைகளை வாழ்விலும் ஜெயம், மறுமலர்ச்சி, வெற்றியை கொண்டு வரும் என்பதில் சந்தேகம் என்பதே இல்லை. நீங்கள் நிச்சயமாக உங்கள் குடும்பங்களில் இருக்கும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் மீட்டெடுக்கப் போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்வீர்கள். பாவம் செய்கிற எவனும் பிசாசினால் உண்டாகி இருக்கிறான். யோவான் 1ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்கு தேவதூதன் வெளிப்பட்டான். அற்புதங்களின் ஆண்டவர்கள் உங்களில் இருந்து வெளிப்படுவார். நீங்கள் வேத வசனங்களை அறிக்கை செய்யும் போது விசுவாசத்தின் ஆண்டவர் வெளிப்படுவார். நீங்கள் அறிக்கை செய்யும் போது நான் உங்களிலிருந்து வெளிப்படுவேன். நீங்கள் பாவத்தை விட்டு விலகி தேவனுடைய பிள்ளைகளாக மாறும்போது நான் என் பிள்ளைகளிடம் வெளிப்படுவேன். அப்போது உங்கள் எதிராளியான பிசாசானவனை என் பிள்ளைகள் நீங்கள் சங்கரிப்பீர்கள். நீங்கள் விசுவாசமான பிள்ளைகளாக இருக்கும்போது சாத்தானை ஜெயிக்க முடியும். மரணம் நேரிடும் போது ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தின் மூலம் சத்துருவை முறியடிக்கப்படும்.
என் பிள்ளைகள் கையால் முறியடிக்கப்படுவான் என்று எழுதப்பட்டுள்ளது. மரணகரமான வியாதி என் பிள்ளைகளிடம் இருக்கலாம். எனக்கு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சாவதை தவிர வேறு வழியே இல்லை என்று என் பிள்ளைகள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஜீவனையும் பாராமல் என்ன நடந்தாலும் சரி, ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் ஜெயம் உண்டு, ஆட்டுக்குட்டியின் இரத்தமே விடுதலையாக்கும் என்று என் சமூகத்தில் இன்று தேவ பிள்ளைகளாக நீங்கள் அறிக்கையிடும்போது நிச்சயமாய் எல்லாவற்றிலும் இருந்து ஜெயம் எடுப்பீர்கள். என் கட்டுகளை யார் உடைப்பார்கள்? எங்கள் வீட்டில் இருக்கும் சத்துரு பிரச்சனையை யார் சரி செய்வார்கள் என்று அலைந்து திரிகிறீர்கள். நிச்சயம் நீங்கள் நடத்த வேண்டிய காரியம், நீங்கள் தேவனோடு கூடவே இருந்து சாத்தானையும் அவன் கூட்டத்தையும் ஜெயம் எடுப்பீர்கள். ஏனெனில் உங்களை அச்சுறுத்துகிற சத்துருவை காட்டிலும் உங்கள் அப்பா நான் பெரியவர் என்பதை என் பிள்ளைகள் விசுவாசிக்க வேண்டும். எல்லாவித செய்வினை பிசாசின் கிரியைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவர் என்பதை நம்புங்கள். அந்த விசுவாசம் என் பிள்ளைகளையும் வாட்டி வதைக்கும் சத்துருவே ஜெயம் கொள்வதற்காக ஆயுதமாயிருக்கிறது. அதுவே என் பிள்ளைகளுக்கு ஜெயமாகும். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நானே உலகத்தை ஜெயித்தேன். உங்களை வதைக்கும் சத்துருவையும் உங்களை எதிர்க்கும் எதிரிகளையும் வதைக்கும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை வைத்து சத்துருவை ஜெயம் எடுப்பீர்கள். வேத வசனங்கள் தான் என் பிள்ளைகளுக்கு சத்துருவை ஜெயம் எடுப்பதற்கான ஆயுதமாக உள்ளது. கண்மலை போன்ற பிரச்சனைகளை உடைக்கும் சம்பட்டியாக தேவ வார்த்தைகள் உள்ளன. அவை அக்கினியாகவும் ஆவியாகவும் இருக்கின்றன. எங்கே என் பிள்ளைகளுக்கு எதிராக சூனியமும் வைக்கப்பட்டதோ, அங்கே என் பிள்ளைகளுக்கு எதிராக சூனியம் அரங்கேறியதோ, எங்கே பிசாசின் வல்லமை எங்கள் குடும்பங்களுக்கு நடு இரவில் வைக்கப்பட்ட சூனியத்தை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் என் பிள்ளைகள் ஜெயம் எடுக்க வேண்டும். அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தம் மூலமாகவும் தேவ வார்த்தைகள் மூலமாக சத்துரு சுட்டு எரிக்கப்படட்டும். பிசாசின் கிரியைகள் என்று என் பிள்ளைகள் சத்தமாக ஜெபம் ஏறெடுக்க வேண்டும். என் பிள்ளைகளின் குடும்பத்தை பிள்ளைகளை அழிக்கவும் கெடுக்கவும் வருகிற பொல்லாத சாத்தானை என் காலால் நசுக்கி போடுவேன். இனி உங்கள் காலின் கீழ் சத்துருக்கள் சாம்பலாயிருப்பார்கள். என் பிள்ளைகள் காலில் மிதித்து போடுவார்கள். என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் எந்த துர்மார்க்கனும் எழுந்திருக்கவே முடியாது. அவன் சாம்பலாகி போவான். இனி அவன் சாகசம் பலிக்கவில்லை என்று அவன் அலறி ஓடுவான். இனி என் பிள்ளைகளின் சொந்த ஜீவிதம் பாதுகாக்கப்படும். இனி என் பிள்ளைகள் என் நாமத்தினால் சத்துருவே கிரியைகளை அழிப்பார்கள். என் கணவனுக்கு விரோதமாய், எங்கள் குடும்ப ஒற்றுமைக்கு விரோதமாக, சமாதானத்துக்கு விரோதமாக வைக்கப்பட்ட சூனியமெல்லாம் என் நாமத்தினாலே சங்கரிக்கப்படும். என் பிள்ளைகள் கழுகுகளைப் போல் உயரவே உயர பறந்து வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள். இதை என் பிள்ளைகள் விசுவாசிக்கிறீர்களா?